இருக்குது அப்படிங்கிறது.
வண்டியை நிறுத்திட்டு உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு வர்றது இதுதான். இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு இருக்கிறோம். வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். முன்னாடி போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கரெக்டாக 12 மணி இருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா 12 மணி கால பூஜை பார்த்து நடைபெற்றுட்டு இருந்துச்சுங்க. கரெக்டான டயத்துக்கு தான் வந்துட்டோம். கூட்டம் செம்மையான கூட்டம் இருக்குதுங்க முன்னாடி. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சத்குரு அவர் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்ந்த இடங்கள, வாழ்ந்த வீடு அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சத்குரு பகவான் அமர்ந்து ஞான உபதேசம் செய்த வேப்ப மரம் அப்படின்னு இன்னைக்கு இருக்குதுங்க. இதை நாங்கள் வந்து உள்ள உடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இதுதான் இருந்துச்சு.
உள்ளே வந்துடுறோம்.
நாங்கள் அப்படியே அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா க்யூ இருந்துச்சு. அப்படியே நாங்கள் அப்படியே க்யூவில் போய் உள்ளே சாமி கும்பிட போனோம். கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வீடியோ இதாகலை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த இப்போ தெரியுதுங்களா? கொஞ்சம் தெரியும். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக காட்டியிருப்பேன். நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் போய் உள்ள சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். இப்படி வெளியில் கொஞ்சம் லாங்கில் இருந்து எடுத்துகிட்டு போய் பாருங்கள். இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இருந்து ஞான உதயம் பண்ணதாக சொல்கிறாங்க. வாங்க நம்ம அப்படியே முன்னாடி போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது.
வண்டியை நிறுத்திட்டு உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு வர்றது இதுதான். இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு இருக்கிறோம். வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். முன்னாடி போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாதாள முருகன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டமே இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். வண்டியை கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு பேக் சைடில் இங்கே தெரியுதுங்களா? எப்படி தெரியுறாங்க பாருங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சிவசமாதி அடைஞ்சார் பார்த்தீங்களா சத்குரு, அந்த இடத்துக்கு நம்ம நெருங்கி வந்துட்டோம். டூலர் இங்கேயே ஒன்றா பார்க் பண்ணியிருக்கலாம், எங்களுக்கு தெரியல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த இடத்துலேயே கொஞ்சம் முன்ன இதுலேயே இது பண்ணிட்டு வந்துட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சத்குரு சீவசமாதி அடைஞ்ச இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் செய்வோம். நம்ம பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்துட்டோங்க. இதுக்கு அங்கிட்டு ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு.
நாங்கள் வந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 12 மணி இருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா 12 மணி கால பூஜை பார்த்து நடைபெற்றுட்டு இருந்துச்சுங்க. கரெக்டான டயத்துக்கு தான் வந்துட்டோம். கூட்டம் செம்மையான கூட்டம் இருக்குதுங்க முன்னாடி. சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கே தெரியுது. நாங்கள் அப்படியே முன்னாடி போயிட்டு உங்களுக்கு வீடியோவை அப்படியே வீடியோ காட்டுறேன்.
தெரிய மாட்டேங்குது. டேய் டேய் இங்கிட்டு தள்ள விடாதடா, சென்டரில் போயிடலாம். சென்டரா போடா, இது மேலே ஏறி போயிடலாம்டா நம்ம. நின்று நின்று அப்படியே
பூஜை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழியாக பூஜை முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே எந்திரிச்சு அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் அப்படியே பார்த்தீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி முன்னாடி போயிட்டுருக்குறோம். வாங்க நம்ம அப்படியே பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம்.
எங்களுக்கு பின்னாடி எவ்வளோ கூட்டம் இருக்குது, எவ்வளோ கூட்டம் நிற்கிதா? ஏய் மெதுவாக போ, நீ வாட அவசரத்தில் போகாத. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 12 மணிக்குள்ளே வந்தீங்களா? கரெக்ட் 12 மணிக்கு உள்ளே வந்துட்டு உள்ளே வந்தோம். பூஜை நடைபெற்று இருந்துச்சுங்க. செம்ம கூட்டங்க. உங்களுக்கு வீடியோவில் பின்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு பார்த்தீங்களா. உள்ளே தள்ளி முள்ளி வர முடியலைங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் தரிசனம் நல்லா தரிசனங்க. உங்களுக்கு சின்ன சிம்பிளாக தான் வீடியோ எடுத்திருப்பேன். உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க, அதனால் நான் வீடியோ எடுக்கலை, சிம்பிளாக எடுத்திருக்கோம். எங்களுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா அன்னதான கியூங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் சரியான கூட்டம் இருக்குது. உள்ளே போய் வெளியில் வரணும் அப்படிங்கிறது ஆகாத விஷயங்க. நாங்கள் அடுத்த பிளேஸ்க்கு போகணுங்களா, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ளே போயிட்டு வெளியில் வரங்காட்டி மழை வேறு வர மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கிளம்பி நான் போகிற வழியில் ஏதாச்சும் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் அப்படியே காட்டுறேன். ஆனால் தரிசனம் மட்டும் நல்லா இருந்துச்சுங்க. வாங்க நம்ம அப்படியே அடுத்த பிளேஸ்க்கு போகலாம்.
இவ்வளோ கூட்டம் இருக்குது எனக்கு.
கோயிலோட பேக் சைடு இன்னும் கூட்டம் குறையாமல் இருக்குதுங்க. நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோங்க. எங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இதோட சர்க்குரு சிவசமாதி அடைஞ்ச இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வேலை நடைபெற்றுட்டு இருக்குது. இங்கே மண்டபம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏதோ கல்யாண மண்டபம் மாதிரி இருக்க மாட்டிருக்குங்க. கல்யாண மண்டபம் தான் கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். சுற்றி வர மரம் வச்சுருக்குறாங்க ஃபுல்லாக. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்க்குரு சிவ சமாதி அடைஞ்சார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து வெளியில் கிளம்பிட்டோம். அங்கே இடையில ஒரு 2-3 மரத்தை எல்லாம் சுற்றிட்டு வந்தாங்க. அது போய் என்ன இருக்குது அப்படிங்கிறத சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த லைன் எதுக்கு நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் அங்கே ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே ஒரு வீடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சத்குரு பார்த்தீங்கன்னா தங்கி இருந்திருக்கிறாருங்க. இங்கே வந்து இங்கே தான் அவர் ரொம்ப நாளாக இருந்ததுக்கு அந்த வீட்டை தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அது ஒரு கியூ தானுங்க, இவ்வளோ தூரம் நிற்கிது. இது பார்த்தீங்க அப்படின்னா விரிய மரம். விரிய மரம்டா, வில்லி மரம்னா நீ வரவே கூடாதுடா. அங்கே இருக்கிறதாண்டா விரிய மரம், இது வேப்ப மரம். லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நிற்கிதா அங்கே வரைக்கும். ஓகே, நான் பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே குளு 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 குளுன்னு உள்ளே வந்துட்டோம். ஏன்டா மிஸ்ஸு
கூலிங் பாருங்க.
நல்லா இருக்குது கூலிங்.
நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. அப்படியே அவங்க அப்படியே பக்கத்தில் போய் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
ஐயோ, கரண்ட் வர பைப்பா.
இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சத்குரு அவர் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்ந்த இடங்கள, வாழ்ந்த வீடு அப்படிங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டல், சேரு எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வீடியோ நல்லாவே தெரியுது பாருங்கள். அதே மாதிரி வீடு, அவர் தங்கியிருந்த வீடு பார்த்தீங்கன்னா அப்படியே பூட்டி கதவு பூட்டி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த பக்கம் இந்த இடம் பார்த்தீங்களா பூட்டி இருக்குது. இதுதான் ஒரு வீடுங்களா. அதாவது நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எல்லாமே அவ்வளோதான்.
இது ஒரு வீடுங்கண்ணா.
உள்ளே வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வெளியே போகலாம். உள்ளே எல்லாம் பார்த்தீங்க வேறு எதுவுமே இல்லைங்க.
ஓகே கைஸ், நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சர்க்குரு சீவ சமாதி அடைஞ்ச இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நாங்கள் பார்த்தீங்க அப்படியே வெளியில் வந்துட்டோம். அங்கே இருக்குது தெரியுங்களா லாங்கில். நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டோங்க, என்ட்ரன்ஸ்க்குலேருந்து வெளியில் வந்துட்டோம். அவ்வளோதாங்க, இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம அடுத்து நெக்ஸ்ட் வீடியோலாம் சந்திப்போம். Okay, bye.